இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை சொர்ண கேரளம் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தஞ்சு ரெண்டு ரெண்டு எட்டு, சரிங்களா? இரநூத்தி அறுபத்தெட்டு. பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்ததும் எப்படி ஒரு வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு, சரிங்களா, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஒன் எட்டு ஏழு நம்ம சிங்கிள் போர்டில் கொடுத்துருப்போம். இங்கேயும் நம்ம மென்ஷன் பண்ணோம், சரிங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டு ஏழு நம்ம சிங்கிள் போர்டில் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி ஒன்பது எட்டு, சரிங்களா, ஒன்பது எட்டு அப்படின்றது ஏபிபிசிஎஸ்சியில் நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. நம்ம கொடுத்ததுல டைரெக்டாகவே வந்திருக்கு, சரிங்களா, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில். அதேமாதிரி ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம இதுதான் கொடுத்துருந்தோம். ஸோ உள் நம்பரில் இங்கேயும் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு இங்கேயும் ஒன்பது எட்டு இருக்குங்க, சரிங்களா? இதை தான் நம்ம கீழே சொல்லியிருந்தோம், அதுவும் காமிக்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு இந்த ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு அப்படின்ற ஒரு நம்பர் அப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் நான், சரிங்களா? இந்த ஒன்பது எட்டை பார்த்துக்கோங்கன்னு சொன்னால் அதுக்கு தான் அண்டர்லைனே பண்ணேன். ஸோ அடிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுமே கொடுத்துருக்கோம், சரிங்களா? தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுமே கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம், அதாவது ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுங்க, எட்நூற்றி எண்பத்தி ஏழு இருக்கும், சரிங்களா? எட்நூற்றி எண்பத்தி ஏழு இருக்கும், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு இருக்கும், சரிங்களா? தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கொடுத்துருப்போம், தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு கொடுத்துருக்கோம், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இருந்தாலும் நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்பது எட்டு, சரிங்களா, ஒன்பது ஏழு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்துச்சு, சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஒன்பது எட்டு நம்ம இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். ஒன்பது ஏழு இதை வந்து நம்ம மிஸ் நம்பர் வந்தப்பறம் ஃபஸ்ட்டு நம்பராகவே எடுத்து கொடுத்துருக்கோம். சூப்பர் வின்னிங், மாஸ் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இது என்னுடைய வந்து அன்பான வேண்டுகோள் தான், சரிங்களா? என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் என்னுடைய சேனலுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ இடையில நம்ம ஒரு மூணு நாள் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சுங்க. பட் இருந்தாலும் நம்ம கண்டினியூவாக போட்டுட்டு தான் கொடுப்போம், போட்டு போட்டு கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம் உங்களுக்கு, சரிங்களா? ஸோ அதனால் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா?
லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் பார்த்தீங்கன்னா எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும், இன்னும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணும். சரிங்களா? அப்படியே என்கரேஜ் ஆனிச்சு அப்படின்னா நாங்கள் இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் guessing சீக்கிரமாகவும் நம்பர் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போங்க. அது உங்கள் கையில் தான் இருக்குது. எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம guessing-ஐ பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சொந்தமாக இருக்கிற வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. தெளிவாக கேட்டிங்கன்னா தான் நல்லா புரியும். புரிஞ்சால் தான் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி எடுக்க முடியும். அப்படி எடுத்து வச்சுட்டாவே மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்கக்கூடிய guessing-ஐ மேட்ச் பண்ணால் டெய்லியுமே திருடி தட்டி தூக்கலாங்க. சரிங்களா? வாங்க நம்ம இன்றைக்கி உண்டான guessing-குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு. சரிங்களா? ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஜீரோ ரெண்டு நாலுங்க. பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு எட்டு மூணுங்க. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு ஒன்பது ஏழு ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுங்க, எல்லா போர்ட்லேயும் இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாம் நம்பர் இருக்கும். சரிங்களா? ஒரு முக்கியமான நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் ஷார்ட்கட் பண் ஷா ஷார்ட் அவுட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஏ போர்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பருங்க. சரிங்களா? அப்போ வந்து ஒரு அஞ்சோ ஒரு ஜீரோவோக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாலு. சரிங்களா? நாலு ரெண்டு நாலு ரெண்டு. ஸோ மீண்டுமே ஒரு எட்டுக்கு ஒரு வாய்ப்பு. சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலாம் நம்பர், ஒரு எட்டாம் நம்பர். சரிங்களா? சரி, ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், ரெண்டு. இதுக்கு வந்து ஒரு ஏழாம் நம்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க நீங்கள். சரிங்களா? அதனால தான் வந்து நம்ம சொல்லும் பொழுது தெளிவாக கேட்க சொல்கிறதுக்கான காரணம் அதுதான், புரிஞ்சுக்கோங்க. ஸோ சி போர்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்குங்க. ஆறு அஞ்சு ஒன்பது ஒன்று வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆறாம் நம்பர். சரிங்களா? ஆறாம் நம்பர், மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாம் நம்பர், ஒரு ஒன்பது ஒன்றுன்னு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி தாங்க எடுத்திருக்கோம் நம்ம. அதை தான் இங்கே நம்ம தனியாகவே எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பேட்டர்னில் பார்த்தீங்க உங்களுக்கு தெரியுங்க, ஐநூற்றி நாற்பத்தாறு ஒரு ரம்மி நம்பர் வரும், ஜீரோ இருபத்தஞ்சி வரும். சரிங்களா? இங்கே எட்டு இருக்கிறதுனால நானூற்றி எழுபத்தெட்டு அந்த மாதிரி ஒரு பேரும் வருங்க. நானூற்றி எழுபத்தெட்டு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சரிங்களா? மூணு நம்பர் அப்படின்னா அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய நம்பர் இதனுடைய பவர் தான். நாலாம் நம்பர் இருக்குது, எட்டு எட்டுக்கு அஞ்சு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நானூற்றி எழுபத்தெட்டு நானூற்றி எழுபத்தஞ்சு அந்த மாதிரி நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் வருது வருங்க. சரிங்களா? என்னுடைய guessing அப்படி தான் அமைஞ்சிருக்கு. அதனால தான் மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறோம், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு எண்பத்தி ஏழு. சரிங்களா? முக்கியமான பேர் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு பார்த்துக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு இருபத்தி ஆறு எல்லாத்துலேயும் நாலாம் நம்பர் இருக்குங்க. சரிங்களா? எல்லாத்துலேயுமே ஒரு நாலாம் நம்பர் இருக்கும். அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அது வந்து இன் நம்மளுடைய guessing-இல் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயோ அல்லது பி போர்ட்லேயோ வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? நாலாம் நம்பர் அப்படின்றது.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஆறு ஒன்று நாலு ரெண்டு ஜீரோ அஞ்சு மேலே சொன்னோம் இல்லைங்களா, அஞ்சு ஆறு கொடுத்துருக்கோம், ஆறு அஞ்சு பயன்படுத்துங்கன்றதுனால தான் மீண்டும் எடுத்து கொடுத்துருக்கோம், எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தரலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தரலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இது என்னுடைய அன்பான வேண்டுகோள் தான். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசு பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். நீங்கள் எங்களுக்கு பண்ணக்கூடியது ஃப்ரீயாக பண்ணக்கூடியது தான். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் இல்லை. வீடியோ ஓடிட்டு இருக்குங்க, அப்படியே இங்கே லைக் பட்டன் இருக்கும், லைக் பட்டனை தட்டிவிட்டு நம்ம கெஸ்ஸிங்கை பாருங்கள். எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து கொடுக்குறோன்றதை ட்ரிக் வீடியோலாம் போய் பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் சிரமப்பட்டு தான் எடுத்து கொடுக்குறோம். அதுக்கு ஒரு மதிப்பளிக்கிறோமோ லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோட guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. ஏன்னா மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி ஃபுல் வின்னிங் டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் தேடி தட்டுத்துங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஆறு அப்படின்ற நம்பர் அதிகப்படியான கணக்கில் போகிறாங்க. சரிங்களா? நாலு ஆறு அதுக்கு சப்போர்ட் ஒரு அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்த நாலு ஆறு இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏழாம் நம்பர் கூட சேர்ந்து வர மாதிரி இருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, இது கூட சேர்ந்து வர மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு ஏழு அப்படின்ற நம்பர் என்னன்றது தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க புதுசாக பார்க்குறவங்க ஒரு அஞ்சு வீடியோ பாருங்கள், தெளிவாக கிளியராக அது புரியும். சரிங்களா? ஏன் அப்படி கொடுத்துருக்கன்ட்டு நீங்கள் ஒன்றா வரிசையாக வருதுங்க அப்படின்லாம் கமெண்ட் பண்ணிட்டுக்காதீங்க. சரிங்களா? நான் கொடுத்த மெயின் நம்பர் நாலு ஆறு. சரிங்களா? அது கூட ரெண்டு நம்பர் தான், புரியுங்களா? மூணாவது நம்பர் வந்துச்சு அப்படின்னா இது வரும். இது ஏன் கீழே கொடுத்துருக்கோம் அப்படின்றதுக்கு உண்டான விளக்கம் தெரியலன்னா ஒரு அஞ்சாறு வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் டவுட்டாக இருந்துச்சுன்னா. இப்போ நம்ம A B C full A B C three D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இரநூத்தி நாலு ஜீரோ நாற்பத்தி ஏழுங்க, இரநூத்தி நாலு ஜீரோ நாற்பத்தி ஏழு. சரிங்களா? ஜீரோ நாற்பத்தி ஆறும் கொடுத்துருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலு நானூற்றி எழுபத்தி எட்டு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பேருங்க, மேலேயே பேசியிருந்தோம், அதனால தான் திரும்ப இங்கேயும் கொடுத்துருக்கோம் நானூற்றி எண்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு அறநூற்றி ஐம்பதுங்க. சரிங்களா? அதேமாதிரி ஜீரோ நாற்பத் ஜீரோ ஐம்பத்தி நாலு வரும், ஜீரோ ஐம்பத்தி நாலு வரும். இங்கே எழுதுறேங்க ஜீரோ ஐம்பத்தி நாலு இந்த மாதிரி பேரும் அதுலேருந்து எடுத்துக்கணும். ஐநூற்றி நாற்பத்தாறு நம்ம சிங்கிள் போர்டில் மேட்ச் ஆகிருக்கு, கவனத்தில் வச்சுக்கோங்க. ரெண்டு அஞ்சு அஞ்சு ஜீரோ அஞ்சு அஞ்சு ரெண்டு அஞ்சு அஞ்சு ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? இதுதாங்க டாப் மோஸ்ட் ஃபார்முலா நமக்கு வந்தது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூணு நாலுக்குற ஃபார்முலா பார்த்தீங்கன்னா அறநூற்றி பத்தொம்போது ஒரு ஃபாலோயிங் நம்பர் தெரியும், ஆறு ஆறு ஒன்று. அதேமாதிரி ஏழு ஏழு அஞ்சுங்க, ஏழு எட்டு ஏழு, அறநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பார்த்துக்கோங்க, ஜீரோ ஐம்பத்தி ரெண்டு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? ஸோ நம்ம கொடுத்துருக்கிறதுல ஓ கொஞ்சம் கீழே கரெக்டாக தான் மார்க் பண்ணிட்டோம். கொடுத்துருக்கிறதுல நம்ம அதில் எது இன்னும் முக்கியம் அப்படின்றத கொடுக்குறோம். உங்களுக்கு வந்து உங்களோட guessing மேட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா எண்பது எண்பது, சரிங்களா? எண்பது எண்பது ஜீரோ எண்பது அப்படின்றதும் எட்டு எட்டு ஜீரோ எட்டு எட்டு ஜீரோன்றது ஒரு ஃபாலோயிங் நம்பர் பார்த்துக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நம்பர் தாங்க. இரநூத்தி முப்பத்தேழு எழுநூற்றி இருபத்தி மூணு அப்படியே நம்ம திருப்பி கொடுக்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான நம்பர். அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தி ரெண்டு நாலு எட்டு எட்டு, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ஒன்பது மூணு மூணு எழுநூற்றி எண்பத்தி மூணு ஃபாலோயிங் நம்பர். இந்த மாதிரி தாங்க நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு நம்ம guessing பாருங்கள். நீங்கள் பண்ணுற அந்த லைக் எங்களை இன்னும் என்கரேஜ் பண்ணும். அதனால் நாங்கள் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எஃபர்ட் எடுத்து இன்னும் கொஞ்சம் நம்பர்ஸ் கம்மியாகவும் சீக்கிரமாகவும் கொடுப்போம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? எம்சி கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுங்கள். அதை தாங்க நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், சரிங்களா? நம்மள என்னோட guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் ஏற்கனவே சொல்லிட்டேன், மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங், அதாவது ஒரு நாள் ஒரு நாள் த்ரீ வின்னிங் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருக்குங்க, சரிங்களா? இது வரைக்கும் கொடுத்துருக்கோம். இன்னும் டேட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பாதி மாதம் இருக்குங்க, சரி. இன்னும் இருபது நாள் இருக்குது. குறைஞ்சது ஒரு பத்து வின்னிங் வருங்க, சரிங்களா? குறைஞ்சது ஒரு பத்து வின்னிங் வரும். எல்லாரும் அதை பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.